முன்னாள் இராணுவ வீரன் பி ஆனந்தன். அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். இன்க்ளூடிங் தேசப்பற்று போன்ற இது போன்ற பல நிகழ்ச்சிகளை மக்களுக்காக எடுத்துச் செல்லக்கூடிய Chanakyaa சேனலுக்கும் சேர்த்து எங்களுடைய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்ற பாரதியாரும் ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே நமது பாரதியார் பாடலை பாடினார். குடியரசு தின விழாவும் சுதந்திர தின விழாவும் கொடியேற்றுவதில் சில வேறுபாடுகள் உள்ளது. சுதந்திர தின விழாவை அன்று கொடியை கீழே இருந்து கட்டிவிட்டு நாம் தேசிய கொடியை மேலே ஏற்றி மேலே ஓபன் செய்ய வேண்டும். பூக்கள் அனைத்தும் நமது பூமியில் நம் வீர தீர சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அந்த பூக்கள் உதிர்ந்தவுடன் நாம் தேசிய கொடிக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தேசிய கொடி அப்படி ஏற்ற வேண்டும். குடியரசு தின விழாவின் அன்று நாம் கொடியை முதலில் அனைத்தும் பூக்களோடு கட்டி வைத்துவிட்டு உச்சியில் ஏற்றி வைக்க வேண்டும். ஒன்லி கொடியை திறக்க வேண்டும், கொடியை பறக்க விட வேண்டும். இது நாம் சட்ட திட்டங்களில் ஒன்றான வரைமுறை. நாம் எவ்வளவோ பாடுபட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆயுத வழியில் போராடினாலும் ஜெய் ஹிந்த் என்ற ஒரு வார்த்தையை நமக்காக ஒரு முழக்கமாக அன்று வைத்துவிட்டு அந்த ஜெயஹிந்த் என்ற ஒரு சுதந்திரத்திற்காக எவ்வளவு ஒரு நம்மளுக்கு உறுதுணையாகவும் எழுச்சியாகவும் இருந்ததை மறக்கக்கூடாது என்பதற்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களால் நாம் உருவாக்கப்பட்டதும் காந்தியடிகளால் நமக்கு சுதந்திரம் கிடைத்ததும் அதை எண்ணுவதற்காக தேசப்பற்றுடன் நாம் கொண்டாட வேண்டும் என்பதும் முன்னாள் இராணுவ வீரர்கள் தரப்பில் நான் இதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட இந்த நன்னாளில் ஒரு குடியரசு நாளில் வாய்ப்பளித்த Chanakyaa சேனலுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
K. Murugesan, ex serviceman, Vellore மாவட்டம். இன்று குடியரசு தின விழாவை கொண்டாடும் இந்த நன்னாளில் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இந்த சுதந்திரத்துக்காக நம் தமிழகத்திலிருந்து குறைந்தது ஒரு 2000 இந்திய சுதந்திர தியாகிகளை அனுப்பி வைத்தார் சுபாஷ் சந்திரபோஸிடம். இராணுவம் என்ற ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பை சுபாஷ் சந்திரபோஸ் நிறுவி கொண்டிருந்தார். ஜெய் ஹிந்த்.
குமார். நான் ஆர்மியில் சுபேதாராக பணிபுரிஞ்சு ரிட்டையர் ஆகிட்டு ஒவ்வொரு குடிமகனுக்கும் நாம் இந்தியன் என்று உணர்வு வேண்டும். இந்த குடியரசு தினம் சுதந்திரம் பெறுவதற்கு நம் முன்னோர்கள் கடுமையாக போராடி பெற்றார்கள். அதை இராணுவத்தினர் மிகவும் அருமையாக செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். இது இல்லாத எல்லாருடைய ஒற்றுமையுடன் உணர்வுபூர்வமாக நாம் இந்த விழாவை கொண்டாட வேண்டும். நான் வந்து எக்ஸ் ஆர்மியாக இருக்கிறதுனால நாட்டுக்காக சேவை செய்து வந்ததில் மிகவும் பெருமைப்படுறேன்.
RV மூர்த்தி. நான் வந்து வேலூர் மாவட்டம் குடியாத்த பகுதி. ஒவ்வொரு வருஷமும் குடியரசு தினம் என்ற உடனே ஞாபகத்துக்கு வர்றது ஒரு பழைய பாடல் மட்டும்தான். உணர்ச்சிபூர்வமான பாடல் அது. இந்திய நாடு என் வீடு, இந்திய மக்கள் என் மக்கள், ரகுபதி ராகவ ராஜாராம், வசித்த பாவன சீதாராம். இந்த பாடலை கேட்கும் போதே நம்மளோட இந்தியாவோட ஒற்றுமை என்னன்னு மெய் சிலிர்த்து போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம் இந்திய தேசத்துல மட்டும்தான் ஆகஸ்ட் 15 சுதந்திர தின விழா, ஜனவரி 26 குடியரசு தின விழா, ரெண்டு முறை வந்து நாம கொடியேற்றுவோம், பாரத தாய்க்கு மரியாதை செலுத்துவோம். இந்த குடியரசு தினத்துல பாரதியாரின் பாடல் ஒன்று எனக்கு நினைவுக்கு வருது. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையார் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. இந்த பாடலை ஏன் சொல்றேன்னா, அன்னைக்கே அவர் நம்ம தந்தையார் நாடுன்னாரு. இந்த பாரத தாயை போற்றி பாடியிருப்பார் மகாகவி பாரதியார் அவர்கள். இவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறோம் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் நம்ம நாட்டை எங்கேயோ எல்லைக்கு அப்பால் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கும் இராணுவ வீரர்கள் தான். இந்த டைம்ல அவங்களுக்கு மரியாதை செலுத்துறதுல நான் வந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதே மாதிரி இன்னைக்கு நாம இவ்வளவு சந்தோஷமா இன்னைக்கு இவ்வளவு ஃப்ரீடமா இருக்கிறோம்னா அதுக்கு அவங்க உயிரை கொடுத்து அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் என்னோட வீர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஜெய்ஹிந்த்.
பெயர் சிவன், குடியாத்தம். நான் மட்ராஸ் ரெஜிமெண்டில் பணிபுரிந்தேன். நான் இந்திய நாட்டு இராணுவ வீரராக பணிபுரிந்ததற்கு நான் மிகவும் பெருமை அடைகிறேன். நாட்டிற்காகவும் நான் மிகவும் மிகவும் கடமைப்பட்டு இருக்கின்றேன்.
என்னுடைய பெயர் எக்ஸ் சுபேதார் மேஜர் விநாயகமூர்த்தி. செம்பேடு கிராமத்தை சேர்ந்த குடியாத்தம் தாலுக்கா வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். வேலூர் புரட்சி மண்ணில் பிறந்ததற்கு மிகவும் பெருமையடைந்து இந்திய இராணுவத்தில் எனக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான 140 கோடி மக்களை காக்கின்ற ஒரு காவல் தெய்வங்களாகவும் குல தெய்வங்களாகவும் எல்லைச்சாமிகளாகவும் நாட்டிற்காக பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்கள், நாட்டிற்காக இப்பொழுது அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற இந்திய இராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருந்த அனைவருக்கும், ஒட்டுமொத்த 140 கோடி மக்களுக்கும் இந்திய தேசத்தில் நான் பிறந்ததற்கும் இந்திய மக்களை காப்பாற்றியதற்கும் இந்திய தேசம் முன்னோடியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நினைக்கின்ற பொழுது மிகவும் பெருமை.
ஆர் ஜம்புலிங்கம். வேலூருக்கு பல பெருமைகள் உண்டு. ஒன்று, சிப்பாய் கலகம். நம்முடைய டெல்லியில் பறக்கின்ற மூவர்ண கொடிக்கு சொந்தக்காரரான மாவட்டம் நம்முடைய வேலூர் மாவட்டம். இது நம்முடைய தாய் திருநாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் 26ஆம் தேதி ஜனவரி மாதம் வந்து பிளாகப் செஞ்சுட்டு நம்ம வந்து மகிழ்கிறோம். நாங்கள் ரொம்ப பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். எதுக்குன்னா இப்போ வந்து ஆகஸ்ட் 15 வந்து ஆகஸ்ட் 26 நம்ம ரெண்டு பிளாகப் நாங்கள் அப் பண்ணுறோம். வேலூரில் நம்ம பிறந்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப, நான் மட்டுமின்றி எல்லா முன்னாள் ராணுவர்களும் இதில் வந்து பெரிய மகிழ்ச்சியோடு நாங்கள் கருதுகிறோம். ஜெய்ஹிந்த்.